tubetamil வணக்கம். ரபா நகரத்திற்கு உள்ளே இஸ்ரேலிய படைகள் நுழையுமாக இருந்தால் அது மனித படுகொலையாக மாறிவிடும். மேலும் இனப்படுகொலையாக அது உச்சம் பெறும். ஆகவே தயவு செய்து அதை நிறுத்தும்படி உத்தரவை அதிரடியாக உடனடியாக வழங்குங்கள் என்று சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றாகிய ICJக்கு மறுபடியும் தென்னாப்பிரிக்கா வலியுறுத்தி இருக்கின்றது. ICC என்ற சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்று இஸ்ரேலிய பிரதமரையும் படைத்துறை அமைச்சரையும் கண்ட இடத்தில் கைது செய்யும்படி உத்தரவிட்டதன் பின்னதாக இந்த இடத்தில் தென்னாப்பிரிக்கா மறுபடியும் பாய்ந்திருக்கின்றது. வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியதை போல இஸ்ரேல் துடித்து துவண்டிருக்கின்றது. அந்த கோபத்தின் ஊடாக இஸ்ரேலினுடைய அலறல் நோர்வே, ஸ்பானியா, அயர்லாந்து ஆகிய நாடுகளின் மீது ஈட்டியாக பாய்ந்திருக்கின்றது. நீங்கள் மூவரும் பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வு வேண்டும் என்றா கூறினீர்கள். உங்களுடனான ராஜதந்திர உறவில் இனி நாங்கள் வைக்கப் போகின்ற வேட்டை பாருங்கள், நீங்கள் அதை தாங்க மாட்டீர்கள் என்று இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆவேசமாக கருத்துரைத்திருக்கின்றார். இஸ்ரேலிய பெண்களை ஹமாஸ் அமைப்பு கடத்தி சென்று என்ன செய்கின்றது என்று சகிக்க முடியாத 3 நிமிட காணொலியை இஸ்ரேல் வெளியிட்டிருக்கின்றது. வரும் 28ஆம் திகதி இஸ்ரேலுக்கு இடி இறங்க போகின்றது. 193 உலக நாடுகளில் 146 நாடுகள் பாலஸ்தீனத்தின் 2 ஸ்டேட்டை அங்கீகரித்து டான் என்று மணியடிக்க இருக்கின்றன. இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது தெரியவில்லை. இடியேறு கேட்ட நாகம் போல ஈயத்தை காய்ச்சி காதில் ஊற்றியது போல இஸ்ரேலுக்கு இது அமையப் போவதாக எழுதப்பட்டிருக்கின்றது. பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக உலகம் திரும்பி இருக்கின்ற காட்சி முதல் அடி. ஆனால் இனி வரப்போகின்றது தான் இது போன்ற அதிகார வர்க்கத்திற்கு ஒரு பெரும் வெடியாக அமையப் போகின்றது. இந்த வழக்குகள் எல்லாம் ஏன் திறக்கப்படுகின்றது? எதேச்சாதிகாரிகளுக்கு எதிராக. நோர்வே, ஸ்பானியா, அயர்லாந்து ஆகிய 3 நாடுகளுக்கும் இஸ்ரேல் கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இஸ்ரேலுடனான உறவில் பெரும் பாதிப்பு வரும் என்றும் கூறியிருக்கின்றது. இஸ்ரேலிய பணைய கைதிகளினுடைய வீடியோக்களை காண்பித்து 3 நிமிடங்களாக இந்த பெண்கள் படுத்தப்படுகின்ற பாடும் அவமான நிலையையும் பாருங்கள். நீங்கள் இப்படி பெண்களை துன்புறுத்துகின்றவர்களையும் அக்டோபர் 7ஆம் திகதி இங்கு பாலியல் பலாத்காரங்களை அரங்கேற்றியவர்களுக்கும் நீங்கள் வழங்கி இருக்கின்ற அங்கீகாரமானது இவர்களுக்கு தங்கப்பதக்கத்தை வழங்கியது போல ஒரு செயலாக இருக்கின்றது என்று இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸ் கூறிய கருத்து வெளியாகி இருக்கின்றது. ஆனால் இந்த 3 நாடுகளும் அவருடைய கருத்தை கேட்பதாக இல்லை. நாங்கள் 3 பேர், யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்று, இது வெறும் மணி ஓசைதான், 146 யானைகள் வந்து கொண்டிருக்கின்றன என்று தங்களுடைய யானை படை வருவதை பார்த்து அவர்கள் சிரித்துக் கொண்டார்கள். ஹமாஸ் அமைப்பு சரி என்று அவர்கள் வாதிடவில்லை. ஹமாஸ் அமைப்பு தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வாதிடவில்லை. இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டது உண்மைதான், அது குற்றம்தான், பயங்கரவாத செயல்தான், மறுக்கவில்லை. ஆனால் 35,800 பாலஸ்தீனர்களை கொன்றது யார்? ஆகாயத்தில் இருந்து வந்து பேயா கொன்றது? இல்லை, இஸ்ரேல் தான் அதற்கு பொறுப்பு. அதை மறந்து இஸ்ரேல் பேசுவது தவறு என்பதை இஸ்ரேலுக்கு அவர்கள் இடித்து காட்டியதாக செய்திகளில் காண முடியவில்லை. ஆனால் முறைப்படி அவர்கள் அதை இஸ்ரேலுக்கு கூறியிருக்க வேண்டும். ரபா நகரத்திற்கு உள்ளே இஸ்ரேல் நுழைந்தால் பாரிய சிக்கல்கள் வரும் என்பதனால் உடனடியாக அதை நிறுத்த ஏற்பாடு செய்யுங்கள் என்று அவசர அவசரமாக தென்னாப்பிரிக்கா களமிறங்கி இருக்கின்றது. ICJயில் தென்னாப்பிரிக்கா வழங்கிய இந்த புதிய தீர்மானமானது இப்பொழுது விசாரணையில் இருக்கின்றது. ஏற்கனவே ICJ என்கின்ற விசாரணை நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு ஒரு கருத்தை கூறியிருக்கின்றது, மனித படுகொலைகளை செய்யாதீர்கள். இரண்டாவது, சர்வதேச சட்டங்களுக்கு முரணாக உங்களுடைய படைகள் நகரக்கூடாது என்று முதல் கட்ட எச்சரிக்கை போட்டிருக்கின்றார்கள். இப்பொழுது ரபா நகரத்திற்குள் நுழைவீர்களாக இருந்தால் பெரும் மனித படுகொலையும் இரத்த ஆறும் ஓடும் என்பதனால் இதை நிறுத்துங்கள் என்று அவர்களுக்கு கூற வேண்டும் என்பது தென்னாப்பிரிக்காவினுடைய வாதமாகும். இஸ்ரேலினுடைய தரப்பில் வாதம் செய்தவர்கள் தாம் மனித படுகொலை செய்யவில்லை என்றும் ரபா நகரத்தை நோக்கிய தங்களுடைய போர் மட்டும் தொடர்கின்றது என்று கூறியிருக்கின்றார்கள். சர்வதேச நீதிமன்றம் என்ன தீர்ப்பை வழங்கப் போகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் போர்க்குற்ற நீதிமன்றம் ஆகிய ICC இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இருவரையும் கண்ட இடத்தில் கைது செய்யும்படி உத்தரவிட்டிருக்கின்றது. அதை அடியொற்றி ICJ வீறு கொண்டு எழும்பினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ICC இப்படி செய்தால் நாங்கள் ஒன்றும் செய்யாமல் இருந்தால் தங்களுக்கு அது கெத்தாக அமையாதென்று களம் இறங்கினாலும் இறங்கலாம். எல்லோரும் மனிதர்கள் தானே. அதே நேரம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய UNRWA Rafah பகுதியில் இருந்து சுமார் 8 லட்சம் பேர் புதிய இடங்கள் நோக்கி ஓடியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. பணைய கைதிகளாக கடத்தப்பட்ட இஸ்ரேலியர்கள் தொடர்பான காணொளி ஒன்று வெளியாகி 3 நிமிடங்கள் காண்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த காணொலியை குடும்பத்தினர் வெளியிடும்படி அனுமதித்ததாக அதை வெளியிட்ட பணைய கைதிகளினுடைய ஆதரவு போராட்டக்காரர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த காணொலியை ஏன் வெளியிட வேண்டும் என்றால், இதை பார்த்தாவது இஸ்ரேலிய அரசு திருந்தி புது வகையில் பேச்சுவார்த்தையை நடத்தி இவர்களை விடுவிக்க ஏதாவது உருப்படியாக செய்ய வேண்டும் என்பதற்காக வெளியிட்டதாக கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் இதை பார்த்து இது ஒரு பயங்கரமான காணொளி என்றும் இதில் சிக்கப்பட்டிருப்பவர்களை மீட்க ஆவண செய்வோம் என்று கூறியிருக்கின்றார். இந்த காணொளியானது காசா பகுதிக்கு அருகில் இருந்த இஸ்ரேலிய ராணுவ முகாம் ஒன்றை சென்ற ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் படையினர் தாக்கி அங்கிருக்கும் பெண் ராணுவத்தினரை கைது செய்து அவருடைய கைகளை பின்புறமாக கட்டி சுவரின் முன்னால் நிறுத்தி அவருடைய முகங்களில் இருந்து ரத்தம் வழிந்தோடுகின்றது. இது ஹமாஸ் அமைப்பினுடைய உடையில் பொருத்தியிருந்த ஒரு கேமரா மூலம் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னதாக இவர்கள் இரவு நேரத்தில் படுக்கைக்கு போடுகின்ற உடையுடன் இருப்பதும், ஒரு பெண்மணி எங்களுக்கும் பாலஸ்தீனர்களை தெரியும் என்று அலற வாயை பொத்து உங்களுடைய செயல்களினால் எமது சகோதரர்கள் இறக்கின்றார்கள், எனக்கு வரும் கோபத்திற்கு உங்கள் எல்லோரையும் தீர்த்து கட்டிவிடுவேன் என்று கனரக ஆயுதத்துடன் நிற்கின்ற ஹமாஸ் உறுப்பினர் ஒருவர் அந்த பெண்மணியை விட ஆக்ரோஷமாக சத்தமிடுவதும் அங்கு பதிவாகி இருக்கின்றது. எனவே பணைய கைதிகளினுடைய நிலை அப்படி ஒன்றும் ஆரோக்கியமானதாக இல்லை என்பதனால் இது பெரும் சிக்கலாகவும் உளவியல் சிக்கலாகவும் இஸ்ரேலுக்கு உள்ளே மாறியிருக்கின்றது. ஆனால் இந்த சண்டையில் இறந்த இஸ்ரேலியர்களுடைய புகைப்படங்கள் நீக்கப்பட்டிருக்கின்றது. பெண்கள் 19-இலிருந்து 22 வயதுடையவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. IDF படைப்பிரிவினுடைய கருத்தின்படி 130 பேர் வரை இருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இதற்கிடையில் பாலஸ்தீனர்களுக்கு 2 ஸ்டேட் தீர்வு வர வேண்டும் என்று 146 நாடுகள் முடிவெடுத்தாலும் கூட அந்த முடிவை எப்படி அமுலுக்கு கொண்டு வருவது என்பது அடுத்த கட்டமான விடயமாக இருக்கின்றது. இருந்தாலும் இதில் ஒரு முக்கியமான விடயம் இருக்கின்றது. நாடில்லாத இனங்கள் என்று உலகத்தின் எல்லா பெரிய நாடுகளிலும் இருக்கின்றன. இவர்களுக்கு சுதந்திரம் வழங்கப்படுமாக இருந்தால் என்ன நடைபெறும்? மற்ற பெரிய சர்வாதிகார நாடுகளில் இருக்கின்ற குழுமம் குழுமமாக இருக்கின்ற இனங்கள் எல்லாம் பாலஸ்தீனர்களைப் போல தமக்கும் சுதந்திரம் வேண்டும் என்று கேட்க தொடங்கும். இதனால் சீனாவில் இருக்கின்ற பல்வேறு இனக்குழுமங்கள், ரஷ்யாவில் இருக்கின்ற பல்வேறு இனக்குழுமங்கள், பிரேசிலில் இருக்கின்ற பல்வேறு இனக்குழுமங்கள் என்று மேற்கு நாடுகளுக்கு எதிரான அணிகளில் இருக்கின்ற இனக்குழுமங்கள் எல்லாம் தமக்கும் சுதந்திரம் வேண்டும் என்று கிளம்புகின்ற பொழுது இந்த சர்வாதிகாரிகள் உலகத்தின் ஒழுங்கை மாற்றுவதை விட முதல் இந்த தலைவலியை மாற்றலாம் என்று திரும்பியோட வேண்டிய சூழ்நிலை வரும். அதை நோக்கின ஒரு வியூகமாகவும் சதுரங்க பலகை ஆட்டமாகவும் ஏன் இது இருக்கக்கூடாது என்ற கோணத்திலும் சிந்திப்பதற்கு இடம் இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.